Hi friends, first வந்து நான் என்னோடய பேரை சொல்லிடுறேன். என் பேர் வந்து சங்கரி, ஊர் வந்து திருநெல்வேலி. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, நான் வந்து நெய்வேலி அப்படின்னு நினச்சிக்கிட்டீங்க நிறைய பேர். ஸ்டிச் பண்ண கொடுக்கணும், நீங்கள் நெய்வேலியில் எங்கே இருக்கீங்க அப்படின்லாம் கேட்டிருந்தீங்க. வாட்ஸ்அப்லேயும் கேட்டிருந்தீங்க, கமெண்ட்ஸ்லேயும் கேட்டிருந்தீங்க. அதுக்காக தான் சொல்கிறேன். நான் வந்து திருநெல்வேலியில் நம்ம நெல்லையப்பர் கோயில் இருக்குல்ல, அந்த ஏரியா. இப்போ ரீசெண்டாக எனக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வந்து தைக்கிறதுக்கு வந்து கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிருக்கீங்க. Thank you for your support. அப்புறம் இன்றைக்கி வீடியோ கொஞ்சம் ஃபுல்லாக பாருங்கள், ஏன்னா இதில் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து உங்களுக்கு நான் சொல்லித்தரேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுக்காக கிளாத்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா பேண்ட்டு கிளாத்து. ஆக்சுவலாக நான் வந்து எனக்கு இதை வந்து ஒரு சுடிதாராக தான் ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு நினச்சிருந்தேன். பட் இந்த கிளாத் வந்து ரைட் சைடு ராங் சைடு வந்து நல்லா தெரியுது. அதனால் எல்லா பேண்ட்லேயும் நமக்கு அந்த மாதிரி தெரியாது. இதில் நல்லா உங்களுக்கு கிளியராக தெரியுது அப்படிங்கிறனால இதில் சொல்லிக் கொடுத்தேன் அப்படின்னா உங்களுக்கு புரிஞ்சுக்கிட்ட ஈஸியாக இருக்கும். அப்புறம் எனக்கும் சொல்லிக் கொடுக்க ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் இதை வந்து பேண்ட்டு தைக்கிறதுக்காக இதை எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் இதே ட்ரெஸ் தான், ரெண்டும் ஒரே செட்டு தான். இது வந்து பார்த்திங்கன்னா டாப்ஸாக ஸ்டிச் பண்ணுறதுக்காக இதை எடுத்து வச்சுருக்கேன், பிளாக் வித் ரெட்டு. என்னோடய மெஷர்மெண்ட்டை எடுத்து அதிலே நான் உங்களுக்கு வந்து சுடிதார் ஸ்டிச் பண்ணி சொல்லி கொடுத்துடலாம் அப்படின்ட்டுருக்கேன். இதுலேயும் நமக்கு வந்து ரைட் சைடு ராங் சைடு வந்து நல்லா விசிபிளாக இருக்குது. ஸோ ஈஸியாக உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லி கொடுத்துடலாம். அதனால் இதில் சுடிதார் முடிஞ்சது, சுடிதாரும் பேண்ட்டும் அதில் முடிச்சிடலாம். அப்புறம் சாரீ 3 சாரீ எடுத்து வச்சுருக்கேன். இந்த சாரீ பிளாக் வித் ரெட்டு எனக்கு ரொம்ப பிடிச்ச காம்பினேஷன். ஸோ இதில் வந்து ஒரு மேக்ஸி ட்ரெஸ் ஸ்டிச் பண்ணிடலாம். ஸ்டிச் பண்ண மாதிரியும் ஆச்சு, அப்படியே உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த மாதிரியும் ஆச்சு. அதனால் இதில் மேக்ஸி ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த எல்லோ கலர் சாரீ, இதில் வந்து ஒரு சிம்பிள் லைனிங் ப்ளவுஸ், ஒரு ரவுண்ட் நெக் வச்சு ஒரு சிம்பிளாக ஒரு லைனிங் ப்ளவுஸ் எப்படி தைக்கணும் அப்படிங்கிறத நம்ம இதில் பார்த்துடலாம். லைனிங் இல்லாமல் சொல்லித்தரதுக்கு வேறு ப்ளவுஸ் வச்சுருக்கேன், அதை சொல்லி கொடுத்துருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ரெட்டு வித்து க்ரீன் இந்த சாரீ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதில் வந்து ஒரு சின்ன டிசைன் வச்சு சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். ஸோ டிசைனர் ப்ளவுஸாகவே நம்ம இதில் ஸ்டிச் பண்ணிடலாம். அதுக்காக தான் இந்த சாரீ எடுத்து வச்சுருக்கேன். ப்ளவுஸ் எல்லாம் ஆல்ரெடி கட் பண்ணிட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு கேரளா சாரீ. இது வந்து கிட்டத்தட்ட நான் எடுத்து ஒரு 5-6 வருஷத்துக்கு மேலே ஆச்சு. ஸோ இதை வந்து நான் வந்து வேறு ஒரு ட்ரெஸ்ஸாக கன்வெர்ட் பண்ண போகிறேன். அது எப்படி கன்வெர்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்க்கணுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வரும். அதுக்காகவாவது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, இன்றைக்கி ஸ்டோரிக்குள்ளே போயிடலாம்.
யாராவது வந்து நம்மளை வந்து நீங்கள் சரியாக தைக்கலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க அப்படின்னா நம்மளோட கான்ஃபிடென்ட் அப்படிங்கிறது வந்து சுக்குநூறாக உடஞ்சிரும், சரிங்களா? அது சம்மந்தமான ஒரு கதை தான் இது. ஸோ கதைக்குள்ளே போயிடலாம். ஒரு நாட்டோட அரசர், சரிங்களா? அவங்க வந்து ரொம்பவே ஒரு போல்டான ஒரு அரசர். அவங்க என்ன ஆசைப்படுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாரோட அவர் போருக்கு போனாலும் அவர் தான் ஜெயிக்கணும், எதிராளி ஜெயிச்சிடக்கூடாது. இதுதான் அவங்களோட ஆசை. எப்படி அப்படி ஜெயிக்கிறது அப்படிங்கிறத பற்றி அவர் ரொம்ப ஆழமாக யோசிச்சுட்டு இருந்தார். ஆனால் அவருக்கு வந்து எந்த ஐடியாவுமே கிடைக்கல அப்படின்னதும் அவர் வந்து அவரோட அமைச்சரை கூப்பிடுறாரு. யாராக இருந்தாலும் அவங்களோட அமைச்சர் தானே கூப்பிடுவாங்க அடுத்து ஒரு ஐடியா கேட்குறதுக்கு. அதே மாதிரி இந்த அரசரும் கூப்பிடுறாரு. அமைச்சரை கூப்பிட்டு இந்த மாதிரி சொல்கிறாரு, எனக்கு வந்து இப்படி ஒரு ஆசை, என்ன யாருமே என்னைய ஜெயிச்சிடக்கூடாது, போருக்கு நான் எப்போ போனாலும் அந்த போரில் நான் தான் ஜெயிக்கணும், அதுக்கு நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர்கிட்ட அவர் கேட்குறாரு. அப்போது அமைச்சர் அதுக்கு பதில் சொல்கிறாரு, இது ரொம்ப சுலபமான விஷயம். அதாவது ஒரு 13 வருஷத்துக்கு ஒருக்க பௌர்ணமி வரும். அந்த பௌர்ணமியில் இந்த மாதிரி காட்டில் இருக்கிற அடர்ந்த காடு, நம்ம ஏரியாவுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு அடர்ந்த காடு இருக்குல்ல, இங்கே போயிட்டு காளி தேவியை யார் கும்பிடுறாங்களோ அவங்களுக்கு வந்து காளி தேவி வந்து ஒரு வரம் கொடுப்பாங்க, அந்த வரத்தை நம்ம வாங்கிட்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி அமைச்சர் வந்து ஐடியா கொடுக்காரு. அரசரோட நல்ல டைம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவர் சொன்னதுலேருந்து 4வது நாள் பௌர்ணமி. அப்போ அந்த பௌர்ணமிக்கு வந்து போயிடலாம், போய் சாமிகிட்ட வந்து வரம் கேட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணுறாங்க. அதே மாதிரி 4 நாளுக்கு அப்புறம் அந்த அடர்ந்த காட்டுக்கு அந்த அரசர் மட்டும் தனியாக ராத்திரியில் போகிறாரு. போய் சாமி கும்பிட்டு காளிதேவியும் அவங்களுக்கு வந்து காட்சி கொடுக்கு. காளிதேவிட்ட இவர் வரம் கேட்காரு, இந்த மாதிரி நான் தான் போர், எல்லா போர்லேயும் நான் தான் ஜெயிக்கணும், என்னை எதிர்த்து நிற்கிற யாரும் ஜெயிக்கக்கூடாது, எனக்கு அந்த வரம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்காரு. காளிதேவி சொல்கிறாங்க, இது வந்து இயற்கைக்கு மாறான ஒரு வரம், இது என்னால் கொடுக்க முடியாது, வேறு ஏதாவது வரம் கேளு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இந்த அரசர் வந்து கேட்க மாட்டேக்காரு, எனக்கு அந்த வரம் தான் வேணும் அப்படிங்காரு. அப்போ காளிதேவி என்ன பண்ணுறாங்க, என்னால் அந்த வரம் கொடுக்க முடியாது, ஆனால் அதே மாதிரி இன்னொரு ஒரு வரம் வேணால் உனக்கு கொடுக்கேன், அதுக்கு ஈக்குவலான இன்னொரு வரம் வேணால் நான் கொடுக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாயாஜால கண்ணாடி, அந்த கண்ணாடியை வந்து இவருக்கு கொடுக்காங்க காளிதேவி. என்ன அப்படின்னா, இப்போ அவர் இந்த நாட்டோட இந்த மன்னரோட போர் புரிய போகிறாரு அப்படின்னா அவங்க அந்த ரெண்டு பேரையுமே அவர் வந்து அந்த கண்ணாடி முன்னால் சொன்னால் போதும், நான் இந்த நாட்டு அரசரோட போருக்கு போகிறேன், இதில் எனக்கு வெற்றி கிடைக்குமா தோல்வி கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து அந்த கண்ணாடிகிட்ட கேட்டால் போதும், கண்ணாடி வந்து இவருக்கு பதில் சொல்லிடும். அப்போது நீ ஜெயிச்சிருவ நீ போ அப்படின்னு சொன்னோன்னா இவர் போயிடுவார். இல்லை தோற்றுருவ இவங்க கூட போர் புரியாத அப்படின்னு கண்ணாடி சொல்லிட்டு அப்படின்னா இவர் வந்து அந்த போருக்கு போக மாட்டார். இதுக்கு தான் அந்த கண்ணாடி, சரிங்களா? அந்த கண்ணாடியை வாங்கிட்டு சரி வரம் தான் கிடைக்கல கண்ணாடியாவது கிடச்சிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அரசர் மறுபடியும் அரசவைக்கு போகிறார்.
அங்கே போயிட்டு அரசரும் அமைச்சரும் ஒரு பெரிய லிஸ்ட் எடுக்காங்க. அவங்கள சுற்றி இருக்க நாடுகள், அந்த நாட்டோட பேர், அந்த அரசரோட பேர் எல்லாம் எடுத்து கண்ணாடிட்டும் போய் கேட்குறாங்க. ஒவ்வொரு பேராக சொல்லி சொல்லி கண்ணாடிட்டையும் கேட்காங்க. கண்ணாடியும் அதுக்கு பதில் சொல்லுது. அதெல்லாம் குறித்து வச்சுக்கிறாங்க. எந்தெந்த அரசரோடலாம் போர் புரிஞ்சால் அவங்க வின் பண்ணுவாங்க அப்படிங்கிறத பார்த்து அந்த அரசர்கள்கிட்ட மட்டும் இவர் வந்து போட்டி போடுதாரு, போர் புரியுதாரு, அது எல்லாத்துலேயுமே வின் பண்ணிடுறாரு. இப்படி நடந்துகிட்டு இருக்கும்போது எல்லா போர்லேயும் இவர் தான் வின் பண்ணுறாரு. போக போக பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் எல்லாருமே நல்ல தைரியமாக அவர் கூட வந்து போர் புரிய வந்தாங்க. ஆனால் இவர் எல்லாத்துலேயுமே வின் பண்ண பார்த்ததுக்கப்புறம் இவர் கூட போர் புரியணும் அப்படின்னாலே எல்லோரும் நாட்டு அரசர்கள் எல்லாருமே பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துட்டு. அப்போ இவர் அடுத்து சண்டைக்கு போகிறாரு அப்படின்னாலே அவங்க எல்லோரும் வெள்ளை கொடி காட்டுறது, இல்லை இவர் காலில் விழுறது, இந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இவருக்கெல்லாம் ரொம்ப ஆணவம் வந்து ஜாஸ்தியாயிட்டு, என்ன நம்மளை பார்த்தாலே எல்லோரும் பயப்படுதாங்க அப்படிங்கிற மாதிரி இவர் நினச்சிட்ருக்கார். ஆரம்பத்தில் வந்து அது இவருக்கு சந்தோஷத்தை கொடுத்தாலும் போக போக என்னாச்சு அப்படின்னா இவரோட வீரத்தை நிரூபிக்கிறதுக்கான வாய்ப்பே இவருக்கு கிடைக்காம போயிடுச்சு. என்னடா இது, போகிற இடத்துக்குலாம் பொத்து பொத்துன்னு எல்லோரும் காலில் விழுறாங்க, அப்போ நம்ம எப்போ தான் போர் புரிகிறது, எப்போ தான் ஜெயிக்கிறது, வருங்காலம் நம்மளை தப்பாலாம் பேசும் அப்படிங்கிற மாதிரி இவர் வந்து யோசிக்க ஆரம்பிக்கார். அப்போ என்ன பண்ணுறாரு, மறுபடியும் உடனே அமைச்சரை கூப்பிடுறாரு. எனக்கு வந்து இப்படி ஜெயிக்கிறது வந்து பிடிக்கலை, அது மட்டும் இல்லாமல் யாருமே இப்போல்லாம் என் கூட போர் புரிய வரமாட்டுக்காங்க, இதுக்கு ஏதாவது ஐடியா இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரசர் வந்து அமைச்சர்கிட்ட கேட்குறாரு. அப்போது அமைச்சர் வந்து உடனே இன்னொரு ஐடியா கொடுக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் சில நாடுகள் வந்து இவங்க போர் புரியாமல் இருப்பாங்கல்ல, அந்த நாட்டோட பேரும் அரசரோட பேரையும் லிஸ்ட் எடுத்து கொண்டு வராரு அமைச்சர். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு பிளானையும் கொடுக்காரு. என்னென்னா, இப்போ எழுதி வச்சுருக்காங்கல்ல, அந்த நாட்டுக்கு எல்லாமே அவங்க வந்து ஒரு ரதத்தை அனுப்புதாங்க, சரிங்களா? ரதத்தை அனுப்பி அந்த ரதத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த அரசரோட சிலை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த தண்டோரா போடுவாங்கல்ல, ஒரு கொட்டு மாதிரி வச்சுக்கிட்டு அடிச்சுக்கிட்டே போவாங்க தெரியுமா? அந்த தண்டோரா போடுறவரும் அந்த ரதத்துக்கூடயே போகிறாரு. ஒவ்வொரு நாட்டுக்காக போய் ஒவ்வொரு அரண்மனை கிட்ட போய் அந்த ரதத்தை நிறுத்தி தண்டோரா அடித்து சத்தமாக சொல்கிறாரு, இந்த மாதிரி உங்களுக்கு கொஞ்சமாச்சும் சூடு சொரணை இருந்துச்சுன்னா எங்கள் ராஜாவோட வந்து போர் புரிங்க, நீங்கள் வந்து அந்த ரதத்தில் இருக்க எங்கள் ராஜாவோட சிலையை பார்க்கறதுக்காக உங்களுக்கு தைரியம் இருக்கா? நீங்கள் இந்த சிலையை பார்த்துட்டீங்கன்னா எங்கள் ராஜா கூட கண்டிப்பாக நீங்கள் போர் புரியணும் அப்படிங்கிற மாதிரி தண்டோரா அடித்து சத்தமாக சொல்கிறாங்க. அப்போது இது வந்து அந்த அரசர்களுக்கெலாம் எப்படி இருக்கும், ஒரு நாட்டோட அரசர் அவரோட அரண்மனைக்கே வந்து இந்த மாதிரி கொஞ்சமாச்சும் சூடு சொரணை இருக்கா அப்படின்னு கேட்டால் அவருக்கு எப்படி இருக்கும்? ஏன்னா அது மக்கள் எல்லாருமே வந்து போகிற இடம் அப்படிங்கும்போது இப்படிலாம் கொஞ்சம் அசிங்கமாக கேட்டு பார்க்காங்க. அப்போவுமே எந்த அரசரும் சண்டை போடுறதுக்கு வந்து வரல. எல்லாருமே பயப்படுதாங்க. பயந்து யாருமே சண்டைக்கு வரல, போர் புரிய வரல. அப்போது ஒரே ஒரு அரசர், அவர் மட்டும், வீரபத்ரன் அவரோட பேர். அந்த வீரபத்ரன் அப்படிங்கிற அரசர் மட்டும் தைரியமாக வெளியே வராரு. என்ன தான் நடந்துரும்னு பார்த்துடலாம், இந்த அரசருக்கு வந்து திமிரு ரொம்ப ஏறிட்டு ஆணவத்தில் அலைதாரு, அந்த ஆணவத்தை நம்ம அடக்கியே ஆகணும் அப்படின்னு நினச்சி வீரபத்ரன் அப்படிங்கிற அரசர் வந்து வெளியே வந்து அந்த சிலையை பார்த்துறாரு. பார்த்ததும் சரி இவர் வந்து கண்டிப்பாக போருக்கு ரெடி ஆகிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த தண்டோரா போடுறவன் போயிட்டு அங்கே போய் சொல்கிறான் அரசவையில், இந்த மாதிரி இந்த நாட்டு அரசர் வந்து உங்கள் கூட போர் புரிய வந்து ரெடி ஆகிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே சொன்னதும் அரசர் என்ன பண்ணுவார், மெனக்கிட்டு அந்த கண்ணாடி முன்னால் போய் நிற்பார். மறுபடியும் போய் நின்று இந்த நாட்டு அரசரோட நான் போர் புரிஞ்சால் எனக்கு வெற்றி கிடைக்குமா தோல்வி கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி கேட்பார். அதே மாதிரி போய் கேட்டார். கேட்டதுக்கு அந்த கண்ணாடி என்ன சொல்லிட்டு அப்படின்னா, வெற்றி வந்து உனக்கு தான், அந்த வீரபத்ரன் தோற்று போயிடுவான் அப்படிங்கிற மாதிரி கண்ணாடியும் சொல்லிட்டு. அதான் கண்ணாடியே வீரபத்ரன் தோற்று போயிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு இவர் அப்போ தைரியமாக போருக்கு போகிறாரு. போய் போர் புரியுறாங்க. வீரபத்ரன் அவங்களோட படை வந்து இவர் எதிர்பார்க்காத அளவுக்கு போர் புரிஞ்சு போர்லேயும் ஜெயிச்சிருந்தாங்க. போரில் அவங்க ஜெயிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த அரசரை தூக்கி சிறையில் போட்டிருந்தாங்க. இவரும் போய் சிறையில் உட்காந்துருக்காரு. இவருக்கு வந்து சிறைக்கு வந்துட்டோமே அப்படிங்கிற கஷ்டத்தை விட அந்த கண்ணாடி வந்து வீரபத்ரன் தோற்று போயிடுவான்னு சொன்னிச்சுல்ல, எப்படி வீரபத்ரன் ஜெயிச்சான் அப்படிங்கிற சந்தேகம்தான் அவருக்கு வந்து ஜாஸ்தியாக இருந்துச்சு. அப்போ யோசிச்சுட்டே இருந்தார், என்ன பண்ணுன்னு தெரியாமல். அப்புறம் உட்காந்து தவம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. காளி தேவியை வர வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தவம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. தவம் இருந்து காளி தேவியையும் வர வச்சிட்டாரு. அப்புறம் காளி தேவி கிட்ட வந்து இவர் கேட்காரு, இந்த மாதிரி, அது நீங்கள் தானே சொன்னீங்க அந்த கண்ணாடி உண்மையை சொல்லணும்னு, அந்த கண்ணாடி வீரபத்ரன் வந்து தோற்று போயிடுவான் அப்படின்னு தான் சொன்னிச்சு, வீரபத்ரன் தோக்கணும் அதுதான் அன்னைக்கு வந்து விதி, அது எப்படி மாறுச்சு, நான் எப்படி தோற்றேன் அப்படிங்கிற மாதிரி அந்த அரசர் வந்து காளி தேவிகிட்ட கேட்காங்க. அதுக்கு காளிதேவி என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விதியாகவே இருந்தால் கூட ஒரே ஒருத்தர்கிட்ட வந்து அந்த விதி தோற்று போய் தான் ஆகணும். அது யார்கிட்ட அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் விதி அப்படின்னு தெரிஞ்சும் கூட அந்த விதியை எதிர்த்து ஒருத்தன் வந்து முயற்சி பண்ணி நம்மளால் என்ன முடியுமோ அதை கண்டிப்பாக நம்ம செஞ்சே ஆகணும்னு சொல்லிட்டு போராடுறான்ல, அவன்கிட்ட விதியும் கூட தோற்று தான் போகும். விதியாகவே இருந்தாலும் அவனுக்காக அந்த விதி வந்து மாறித்தான் ஆகும் அப்படின்னு சொல்லி காளிதேவி வந்து பதில் சொல்கிறாங்க.
உன் கூட போராடுனா, உன் கூட போர் புரிஞ்சால் அவனுக்கு தோல்வி தான் அப்படிங்கிறது அவனுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் தெரிஞ்சும் அவன் போராடினாம்ல, முயற்சி எடுத்தான்ல, அதனால தான் அவன் ஜெயிச்சிட்டான் அப்படின்னு காளிதேவி வந்து பதில் சொன்னாங்க. அதாவது இப்போ இந்த கதைக்கும் மற்றவங்க நான் சரியில்லைன்னு என்னை குறை பேசும்போது என்னோடய கான்ஃபிடென்ட் உடையிறதுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். சம்மந்தம் இருக்குது. எப்போவுமே குறை சொல்கிறவங்க வந்து இப்படி சொல்ல மாட்டாங்க, நீங்கள் நல்லா தைக்கலன்னு சொல்ல மாட்டாங்க. உங்களோட அவங்க சூப்பராக தைப்பாங்க, அவங்களோட இவங்க சூப்பராக தைப்பாங்க, இந்த மாதிரி எப்போவுமே ஒரு கம்பேரிசன் பண்ணி பண்ணி தான் நம்மளை வந்து ஒரு குறை சொல்கிறது சொல்லுவாங்க. ஸோ அதை தான் சொல்கிறேன், இவங்க நம்மளை சுற்றி இவ்வளோ பேர் நல்லா தைக்கிறாங்க அப்படின்னு யோசித்து நீங்கள் வந்து டீமோட்டிவேட் ஆகாதீங்க. உங்களால் என்ன முடியும், நீங்கள் முயற்சி எடுக்கிறது எடுத்துக்கிட்டே இருங்க. அதே மாதிரி குறை சொல்கிறவங்க வந்து குறை சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க. சிலர் வந்து எப்படின்னா நம்ம வந்து வளர்ந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே குறை சொல்லிகிட்டே இருப்பாங்க. மாதிரி தான் நம்ம வந்து இந்த விஷயத்தில், இந்த தையலுக்குன்னு சொல்லலை, எந்த விஷயமா இருந்தாலும் சரி, நம்மளால் இது முடியவே முடியாது, இதுதான் விதி அப்படின்னு நமக்கு சில விஷயம் தெரியும். தெரிஞ்சும் கூட நம்ம ட்ரை பண்ணிகிட்டே இருக்கோம் பார்த்திங்களா. அந்த முயற்சி வந்து கண்டிப்பாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் சக்ஸஸில் போய் நிறுத்தும் நம்மளை. ஸோ விதியேன்னு இருக்காதீங்க. உங்களால் என்ன முடியுமோ உங்களோட முயற்சியை நீங்கள் எப்போவுமே கொடுத்துட்டே இருங்க. 100% நீங்கள் வந்து முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அதுக்கான பலன் அப்படிங்கிறது வந்து நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து எனக்கு வந்து ஆர்டர்ஸ்லாம் கொடுக்குறீங்க. உங்களோட சப்போர்ட்டுக்கு வந்து ரொம்ப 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 thank you.
WhatsApp group link வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. யாராவது கிளாஸில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.